ஹாய், நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வந்திருக்கோம் பொங்கல் வைக்கிறதுக்காக. சொல்லு சாமி. அது கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இந்தெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க.
சர்மி பாரு, உனக்கு தெரியுறியான்னு பார்க்குறேன். லைவ் லைவ் யாரையுமே காணோம்.
நானே காயத்ரி சாய் எடுத்து.
லைவ் சர்மி, லைவ் போய்கிட்டு இருக்கு. இன்னும் யாரும் வரல.
சாய் எடுத்து.
ஒரே ஒருத்தர் வந்திருக்கீங்க. யோகேஷ் அண்ணா, ஹாய் அண்ணா. நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வந்திருக்கோம், பொங்கல் வச்சோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi, hello. நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு பிரதர். நல்லா நானே ஃபஸ்ட் டைம் கோவிலில் வந்து பொங்கல் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைமு நல்லா இருந்துச்சு பொங்கல். இனிமேலே வந்து சாப்பிடணும். நம்ம குலதெய்வ கோவிலை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சுற்றி காட்டுவோம். ஹரிஸ் எந்திரிச்சு கீழே உட்காந்துக்க. கீழே இறங்கி உட்காந்து, கீழே உட்காந்துக்க. இப்படி கீழே உட்காந்துக்க, அம்மா வரேன். பறக்காது. என்னென்ன சமையல்? ஒரு சமையலும் இல்லை இல்லைண்ணே. அதாவது பொங்கலை மட்டுமே சாப்பிட்றோம் நாங்கள். வீட்டிலேருந்து கொஞ்சம் சாம்பார், ரசம், சாதம் அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதே எங்கள் குலதெய்வ கோவில். இங்கே லாஸ்ட்டாக வந்து கும்பாபிஷேகத்தில் பார்த்துருப்பீங்க. சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கங்க. சாமி வந்து கேட்டதை கொடுப்பார். உங்கள் குலசாமி நேம் கருப்பசாமி. ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. எத்தனை பேர்? ஒரே ஒருத்தர். இன்னைக்கு என்னண்ணே மதியானம் லைவ் வந்திருக்கீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? வெயில் அடிக்குது பயங்கரமாக. நல்லா இருக்குது வெளியில், சும்மா சூப்பராக இருக்குது. புளிய மரம்.
5 பேர் பார்த்துருக்கீங்க, ஒரே ஒருத்தர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. காற்று வேற செம்மையாக அடிக்குது. ஒரு அம்மா வரேன், நானும் உட்காந்து. எவ்வளோ குறைங்க, எவ்வளோ சவுண்டெல்லாம் குறைங்க, இவ்வளோ லைவ் போட்டிருக்கேன்ல, யாரும் சவுண்டு வச்சு பார்க்காதீங்க.
நீ அங்கிட்டு போய் லைவ் போடு.
ஆ ஏய் அப்படின்னா எல்லாரும் ஃபோனையும் பிடிங்க, அங்கிட்டு எரிஞ்சு விட்ருவேன்.
நீ லைவ் வைக்கிற எரிவ உன் போன பிடிங்க, நாங்க அங்கிட்டு எடுத்து
ஏய் 8 பேர் இவ்வளோ 8 பேர் வந்திருக்காங்களே, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் இல்லை அமைதியாக இருங்க. இவ்வளோ அமைதியாக இருங்க. சாயரிச்சு சொல்லி கொடுத்துருவோம் இல்லாட்டி. 8 பேர் வந்திருக்கீங்க, ஒருத்தர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. அம்மன் நேம் என்ன? சாமி நேம் என்னது? கன்னிமார். கன்னிமார். எவ்வளோ வீரசனம்மாளா கன்னிமாரான்னு சந்தேகமாக இருந்துச்சு. அதாவது நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளோட குலதெய்வத்து கோயிலுக்கு வந்தால் நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும்ல, அது மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு. இப்போ
என்னய்யா?
9 பேர் வந்திருக்கீங்க, ஆனால் ஒரே ஒருத்தர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க.
நல்லா இருந்துச்சா? என்ன வச்சுச்சு எங்க அம்மா? என்னென்ன வச்சாங்க?
நம்மளை நிம்மதியாக ஒரு லைவ் போட விட மாட்டாங்க.
போட மாட்டேங்குது.
ரொம்ப நல்லா. அப்புறம் கோவிலுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கோவிலை காட்டியிருக்கீங்க. இல்லை பிரதர், இது வந்து ஃபஸ்ட்டு வந்து வேறு இடத்துல இருந்துச்சு. சில பல காரணங்கள்னால வந்து நாங்கள் இப்போ புதுசாக இடம் வாங்கி சில பங்காளிகளாக சேர்ந்து கோவிலை கட்டி இப்போ உருவாக்கி வந்திருக்கு. அதனால தான் இப்போ நம்ம கும்பாபிஷேகம் வச்சு நம்ம இப்போ கொண்டாடிக்கிட்டு வரோம். அதாவது 48 நாளுக்கு வந்து நம்ம பொங்கல் ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பமாக வந்து வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த வாரம் வந்து நம்ம வச்சுருக்கோம்.
அம்மா நம்ம அம்மா அம்மா நம்ம அம்மா நம்ம வந்து பொங்கல்.
என்னப்பா? நாங்கள் இன்றைக்கி வந்து பொங்கல் வச்சோம்.
நம்ம வந்து இப்போ பொங்கல்.
நாங்கள் வந்து இப்போ பொங்கல் வச்சோம். அங்கேயும் பங்காளி ப்ராப்ளமா? அப்போ எல்லா இடத்துலையும் பங்காளி. ஆமாண்ணே, எங்கே பாரு இதே பிரச்சனையாகவே இருக்கு. நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கோம். 12 பேர் இருக்கீங்க. யாரோ ஹாய்ன்னு. சாமு வந்துட்டியா லைவுக்கு? ஹாய் சாமு, எப்படி இருக்க? கோயில் நம்ம குலதெய்வ கோயிலில் தான் இருக்கோம். லைக் பண்ணிட்டு பாரு. இந்த சாயரிசை பாரு. சாமப்பா லைவ்ல இருக்காப்லடி. எங்கட சாமு வந்து முத்துக்குமரன் அத்தாச்சி வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க கேளு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
அத்தாச்சி பசங்க எல்லாரும் நலம், எல்லாரும் நலம். சர்மிளா ஹாய். இந்த இருக்கு, இந்த இருக்கு. இது வந்து என்னுடைய இரண்டாவது நாத்தனார் சிவரஞ்சனி. இது வந்து என்னுடைய எவ்வளோ சர்மிளா பாரு, இங்கே பாரு. அது வந்து என்னோட தங்கச்சி சர்மிளா. என்னோட லைவ் தான் அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அத்தாச்சி எந்த ஊர்? தேனி, தேனி. அத்தாச்சி நான் மதுரை. சரி தம்பி, நீங்கள் மதுரையா?
வேற எங்கேயும் கழட்டி வச்சாரா?
அதை மட்டும் பத்திரமா பார்த்துக்கங்க.
என்னதான் சொன்னாரு?
சின்ன அத்தாச்சி நலமா? சர்மிளா உனையது சின்ன அத்தாச்சி நலமா? நல்லா இருக்கேன்னு சொல்லிடு.
ஆ, நல்லா இருக்கேன்.
நீங்க அப்ப எந்த செருப்பு போட்டு போவீங்க? அப்புறம் இதை போட்டுக்கிட்டா
அதில் வண்டியில வச்சுட்டாங்க.
ஐயோ, யாரோ ஃபோன் பண்றாங்க. அம்மாதே ஃபோன் பண்ணுது, அம்மாட்ட பேசு.
டவர் இல்லையே.
அதில் கேட்கும்.
அம்மா கட் பண்ணும் வராது.
திரும்ப திரும்ப எனக்கே எதுக்கு ஃபோன் வந்தாங்க? எப்பயுமே லைவ் வந்தால் ஃபோன் போட்டு சொல்லிடுவேன். 48 டேஸுக்கு அப்புறம் தான் பொங்கல் வைப்பாங்க தங்கச்சி, நீங்கள் இப்போவே வச்சீங்க.
அந்த போமாயா
இல்லை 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 பிரதர், வந்து அதாவது டெய்லி வைப்பாங்க பொங்கல்.
டாட்டா வரணுமா?
48 நாளுமே டெய்லி ஒரு ஒரு குடும்பம் வந்து பொங்கல் வைப்பாங்க.
கூட்டி விட போனவர் இன்னும் வரலையா? லேட் ஆகுமா?
அதுக்கப்புறம் தான் வந்து 48 நாள் அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து கிடா விருந்து. அதனால் ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு ஃபேமிலி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு ஏற்ற டே வந்து சண்டே தான்.
என்னம்மா
ஸோ அதனால் நம்ம சண்டேவே எடுத்துக்கிட்டோம்.
வச்சு முடிச்சிட்டோம். வரணும். சாப்பிட்டுட்டு சோறு சாப்பிட்டு வருவோம். சோறு சாப்பிட்டு.
தாத்தா போறேன்.
தாத்தாட்டெல்லாம் வேணாம், தாத்தா உட்காந்துருக்குல.
ஆ, வராங்க. இங்கதான் இருப்பாங்க.
48 டேஸ் விரதமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை, இந்த சிவராத்திரி வரைக்கும் தான் விரதம். நாங்கள் ஆனால் நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம். என்ன வேலை பார்க்குறீங்க? நான் வீட்டில் தான் தம்பி இருக்கேன், வேலைக்கெல்லாம் போகலை. சாய் குட்டி சாமப்பா உன்னைய சாய் குட்டின்னு கேட்குறான் பாரு.
பாத்ரூம் போச்சா?
ஒரு லைவ் போட முடியலை இங்கே. ஏன் இப்போ நான் இந்த இடத்துல வந்து லைவ் போட்டேன்னா, இதுவும் வந்து நமக்கு ஒரு மெமரிஸாக இருக்கும்.
சரி, வைக்கிறீங்களா?
இந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு வந்து நம்ம லைவ் போடுறோம். வீடியோ எடுத்தோம்னா சில பல கிளிப்ஸ் மட்டும்தான் எடுக்க முடியும்.
தெரியல. சரிம்மா, பார்ப்போம்.
இதுனா அப்படியே வந்து லைவாக பார்க்கலான்றனால தான்.
தூங்கு, அமைதியா தூங்கு. ஆ.
அண்ணா எங்கே? உங்கள் அண்ணா எங்கே? எப்போ பாரு இப்போ கூட ஒருத்தவங்கள இறக்கி விடுறதுக்கு போயிருக்காங்க. போயிட்டு வருவாங்க, இங்கேயே வருவாங்க. ஏ கொஞ்சோண்டு ஒரு தட்டில் சாப்பாடு வச்சுட்டாங்க, சாயரிசி கூட்டுவோம்.
என்னையா?
ஆமாங்களா, வாங்கிட்டாங்கல்ல யாரோ.
இது வணக்கம் சொல்லுவோம்.
வேணாங்க, இந்த பிள்ளை தான் கேட்டு கொஞ்சம்.
இருங்க, வணக்கம் சொல்லுவோம். இதுல கூட ஊத்திக்கிறோம்.
இல்ல அம்புட்டு அவ்வளவு
இல்ல, வாட்டருக்கு எனக்கு
கொஞ்சோண்டு குடி.
கொஞ்சம்.
தெரியாதுடி.
ஆ, ஊத்திக்கோங்கய்யா, வேற மாதிரி ஊத்திக்கோங்க.
இதுல வாட்டர் can இல்ல.
அந்த அக்கா எதுக்கு கேட்டோன்னு நினைக்க போறாங்க.
வாட்டர் கனே இல்ல இல்லடியே.
ஊத்திக்கோங்க.
சின்ன அத்தாச்சி என்ன படிக்கிறாங்க? அவங்க படிக்கல, வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
போதும் போதுமா,
காலேஜில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
போதும் போதும் போதும். ஐயோ வேணாம், போதும். ஏன் இவ்வளவு போதும் சொல்லு, வாய் திறந்து சொல்ல போதும் தண்ணி.
இல்ல நீ தானே கேட்ட.
போதும்
போதும் போதும், கேஸ் மேல வருது. போதும் போதுமா
இன்னும்
போதும்.
போதுமா.
போதுமாயா?
கலர் கொடுக்குறதே பெரிய விஷயம். இதுல வந்து சில்லுன்னு இருந்தா நல்லா இருக்குமாமா.
இந்தாங்க குடிங்க குடிங்க.
இதெல்லாம் சாப்பிட வேணாமா?
ஏ குடுங்கவ்ல, எனக்கு குடிக்கிறேன்ல, நான் குடிச்சுக்கிறேன்ல. குடிச்சா குடிங்க, குடிக்காட்டி போங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
அது
அத்தாச்சி உன் கொழுந்தன் அரசு உயர் அதிகாரி. அப்படியா? அப்படியா தம்பி?
அம்மா
ஏ கொண்டாங்க, அதே வச்சுக்கிருவோம், கொண்டாங்க.
இந்த
ஆ சரி.
ம்
அருக்குலைய அந்த சாமி.
ஆ போயிட்டு வாங்க.
ம் ம்.
ஏய், இப்போ என்ன நீங்கள் சாப்பிட்டு வடை கடை
நான் அரசு
நாங்க வர்றோம் தாத்தா.
வரீங்களா?
வேணாம் மாமா, இருக்கட்டும்.
கலைக்கல்லூரி, மதுரை பக்கம். Okay
என்ன
வடை வடை
okay.
என்ன
வருமாடா?
போயிட்டு வரோம்யா.
ஆ சரி சரி.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரிம்மா, பாய் சொல்லு சாய்கிறேன் அவங்களுக்கு.
போயிட்டு வரோம். வாங்க, வீட்டுக்கு கூட வாங்க.
ஆ வரோம், ஒரு நாள் வரோம் வரோம்.
சாய்கிரி பாய் சொல்லு, அவங்களுக்கு பாய் சொல்லு.
அதான் பாய் சொல்லிடு.
பாய் சொல்லிடு.
பாய்
பாய்
ஆச்சி பாய்.
பாய்.
அடுத்த பாப்போம்னு சொல்லியா?
பாய்.
என்ன சொல்லணும்?
ஆ சரியா.
ம்.
அடுத்தது வரேன்
அடுத்த தடவை வரீங்களா?
ஆ அடுத்த தடவை வரோம்.
ஆ வர்றோம் வர்றோம்யா.
ஆ ஆ ஆ வரேன்
நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு. ஆ வரீங்களா?
வரேன் வரேன்
வரேன் வரேன்.
வரேன் வரேன்.
தாத்தா கூட வாங்க.
வரோம் வரோம்.
ஆ
அவங்க இருக்குமா?
இங்க பக்கம் தானே.
கலர் கலர் இந்த பிள்ளை சரிமிளா பிள்ளை கலரை அவங்ககிட்ட இருந்து பிடிங்கி குடிச்சிட்டு இருக்கு.
அவரே கொத்துறாரு. நம்ம
ஏன் கொஞ்சம், ஏன் கொஞ்சம் கொடு. இது என்னது?
கலர்.
வாய் காட்டணும்ல, ஊத்தவே இல்லடியே.
ம் கொடுத்துட்டேன்டி. அப்புறம் எப்படி வாம்பளுங்கிறேன்.
மூடியில் ஊற்றி கொடுமா, மூடியில் ஊற்றி அப்படியே குடிப்பேன். மூடியில் ஊற்றி.
முடியல முடியல.
ஆ
இது இருந்து
உருடி இன்னும் கொஞ்சம் ஊத்து.
அவ்வளோதான் சர்மி, நான் அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன் நிறையாலாம். ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காத.
லைவ் போடு.
ஏ நீயும் லைவ்ல அப்படிதான் பேசுவாங்க எல்லாம். என்ன பெண்ண கோவில் பூசாரி அண்ணாவா?
வடை வாங்கிட்டு வரட்டா? வடை இந்த இங்கே இருக்கும் வடை.
வேணாம், வடையா
வேணாம் மாமா, இருக்கணும், கொஞ்சம் சாப்பிட்டு கிளம்பிடுவோம். அது எதுக்கு?
அப்புறமேல சாப்பிடுவோம்.
கௌதம் வந்து வேலைக்கு போயிருட்டாங்க போல.
இந்த வடை வாங்கிட்டு வருவாங்க.
நான், ரஞ்சினி அண்ணி, சருமி, மாமா,
வை அப்படியே எல்லாத்தையும்
தண்ணி பாட்டில் தண்ணி வாங்கிட்டு வா.
அப்புறம் வந்து கணேஷ், நாங்கள் மட்டும்தான் வாங்கினோம்.
வேணாம்.
பாட்டில் தண்ணி இருக்கா?
இருக்காது ரெண்டு இதுவுமே இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஒரு வாட்டர் can தான் இருக்குது.
என்ன நெய் டப்பால இங்கே இருக்கு அப்படியே?
அது வெறும் டப்பா தீந்து போச்சு, அவ்வளோதான். இது அப்புறமேட்டு குடிக்கணும். கணேசப்பா கொஞ்சம் வச்சுருவோம்.
இது என்னது?
எவ்வளோ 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 வெய்யுவ்ளா துவையாம்பல ஏம்பல இப்படி பண்ற?
நான் என்ன போய் பாருங்க.
சோறு இப்படியா கொண்டு வந்தீங்க? நான்
ஏ அந்த டிப்பன்ல இருந்துச்சுல, டிப்பன் வேணும்னு சொன்னனால பொங்கலை அதில் வச்சுட்டு அதில் ஒரு இதில் இலையில.
என்னமோ சாமி கும்பிட்டது மஞ்சள் கிழங்கு மஞ்சள் ஊட்டி வச்சிருக்கீங்க.
சரி, கெடா வெட்டுக்கு சொல்வீங்களா? சரிங்க அண்ணே சொல்கிறேன் வாங்க.
நீங்கள் வேற உள்ள போய் போய் சாப்பிட்றீங்களா? அங்கே போய்
எங்க இல்லை, இங்கேயே உட்காந்துக்கிறோம்.
இங்கே உட்காந்துக்கோ.
அப்போ இங்கிட்டு உட்காருங்கம்மா.
அம்மா
அதை எடுத்துட்டு
ஏன் இங்கே
எல்லாம் ஒன்று திரும்ப விரிச்சு திரும்ப ஏற்கனவே குப்பை குப்பையாக கிடக்கு.
காத்து வந்துருமாமா? எங்க அவங்க எங்க போயிட்டாங்க? கை கழுவு சாய் இவ சாப்பிட வரலையா?
உட்காரு வா சாப்பிடுவோம். அத்தாச்சி உங்கள் உளுந்தனுக்கு உங்கள் ஊர் பக்கமாக ஒரு பொண்ணு பாருங்க.
இல்லை, இங்கிட்ட நல்லா நல்லா இருக்குங்க.
சரிங்க தம்பி பார்ப்போம், பார்த்துட்டா போச்சு.
நம்ம எடுத்தீங்கன்னா இங்கிட்டு விட்டு நிறைய நல்லா இருக்குமா.
இங்கேயும் நிறைய நல்லதே இருக்குது. அப்புறமேல திரும்ப எடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே டேரி மாதிரி உட்காந்துக்குருவோம்.
அண்ணி உட்காந்தா கரெக்டா காத்து.
அவங்க இங்கே வந்து உட்காந்துக்கிட்டாங்கன்னா காற்று வராது.
ஏமி இது என்ன தவறுமே?
எவ்வளோ இது என்ன அது மஞ்சள் கிழங்கு எதுக்குள்ள உருட்டி கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு இந்த பிள்ளை.
நான் சொன்னேன்னா இல்லையா, அந்த வாட்டர் பாட்டில் நம்மளுக்கு தான் சொன்னேன்னா இல்லை, யாரு யார் எப்படி சொன்னா யாரு
கையை கழுவ.
9 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, 3 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க.
பிடிக்கப்படாது.
சாயர்ஸ் வா சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடு அப்படின்னா சாம்பார், ரசம், ஒரு துவையல்.
என்னை எடு போடு போன வைப்ல அங்கிட்டு
எவ்வளோ என்னையும் சொல்லக்கூடாதுல்ல.
உடனே இதான் நீ என்ன லைவ்ல சாப்பிடு.
நான் லைவ்ல அப்புறவங்க இங்கே சப்ஸ்கிரைபர்லாம் உங்களை ஏதாவது சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க.
நீ ஏன் நீ ஏன் ஏய் லூசு பாட்டு பேசு, அடி வாங்க.
வாடா.
வீடியோ கால் போடவா?
வாடா வாடா,
இல்லை வாடா சாப்பிட.
வீடியோ கால் போட்டியா?
ஏய் ஹரிக்குட்டி இங்கிட்டு வா.
இப்போ நாங்கள் சாப்பிட போறோம்டா.
நம்ம அங்கிட்டு கூட
சாப்பிட்டியா?
சரி எந்திரிங்க
உட்காந்துக்கிறோமா காத்து.
இங்கிட்டு இங்கிட்டு உட்காந்து அதை எடுக்க கூடாது, எடுத்துக்கூடாது.
ஆ ஆ
இங்கே வந்தால் கொஞ்சம் காற்று மரம்லாம்
நீ எங்கேயோ உட்காருவாங்க மரத்துல மல்லி
எவ்வளோ இது காத்தடிக்குது இது இது
எல்லாம் தரு, பாத்திரம் எல்லாம் தருமா? எடு காய்ச்சல்
துவையல் எடுங்க.
உட்காந்து
காற்றெல்லாம் கொஞ்சம் வரவா வருது.
கரண்டி எட்டுவாங்க.
வர இங்கிட்ட இங்கிட்ட இருக்கு, நான் வச்சுக்கிறேன். இங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
போருங்க.
இங்கிட்டு எல்லாம் தூக்கு. அந்த இது வை, அது போய் அதில் வைமா, அந்த மாடையில்
எங்கடி வைக்கிற மாதிரி
அந்த அந்த மேடையில் வச்சுட்டு திரும்ப வந்து எடுத்துக்கிறோம் வாவில். ஸோ நம்மளுக்கு இங்கே ஒரே காற்று.
ஏதாவது வச்சு கவையை தூக்குங்கடி. இது எதுக்கு நான் தூக்கிட்டு வரேன் தேவையில்லாம?
அந்த கேட்டை வையா வைமா, இதை எடுத்து வைக்க போகிற.
வையே திரும்ப விரிச்சு விட்டு வந்து எடுப்போம்.
அந்த கேட்டை கூட்டிடுமா, நாய் உள்ளே போயிடும்.
ஆ
சாமி கோயில். ஆமாம், ரேஷன் கூட்டிட்டு சாவி எடுத்து வரலையோ? சாவி எடுத்து வரல.
சாவியா? இல்லை, ஆ எடுத்துட்டு வரலையே. திரும்ப இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு அங்கிட்டு தான் போகணும். ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேது. உட்காந்துட்டு பார்க்குறேன். சருமி பிடி சருமி.
மந்த்லி மந்த்லி கோவிலுக்கு வருவேன்னு வரணும் தங்கச்சி. அப்போ ஒரு 3 இயர்ஸுக்கு அப்புறமா கோவில் கட்டி இருங்க. என்னமோ அனுப்பியிருக்கீங்க, என்ன?
போடு அங்கிட்டு தள்ளி. விட்டு, விட்டு, விட்டு. அது எடுத்து விடுங்க, காசு. அதை
செருப்பு செருப்பு இருக்கு தம்பி, செருப்பு அடியில.
விட்டு விட்டு நீ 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 விட்டு விட்டு. இங்க பாரு, அடி நொறுக்கி விடுவேன்.
ஏய், லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, எனக்கு யார் சொல்லிக்கிட்டு இருக்க? ஆ, அதை அப்படியே தூக்கிக்க. இந்த வாட்டர் can, உன் வாட்டர் கேன்லாம் எடுத்துட்டு வா.
காய்கறி காய்கறி வாட்டர் எடுத்து பா தம்பி.
அப்படியே குச்சி குத்திட முள்ளு குத்திட முள்ளு இருக்கும்.
அரிசி அப்படி செய்யக்கூடாதுன்னு அப்பாவே சொல்லிட்டேன் நான்.
பயங்கரமா எடுத்து முடிச்சிட்டீங்க விவரமா.
போய் நீ அங்கிட்ட உட்காரு.
முள்ளு இருக்கும். முள்ளு இருக்கா? முள்ளு அங்கே இருக்கு, கீழே இருக்கா?
காய்கறி வாட்டர் எடுத்து வா.
வாட்டுங்க.
இந்த சாப்பிட்டு வாங்கி வைங்க கீழே. அதில் என்ன இருக்கு?
குழம்பு இதுல சாம்பார் ரசத்தை காணா.
இது சாமியோட பொருள். ரசமும் கொண்டு வரலையா? உனக்கு ஒரே தட்டில் தந்துருங்க, அதே சேர் பண்ணிக்கிறோம்.
ரசம் இருக்கும்ல, ரசம் தொட்டியில போடுங்க.
மலைராஜன் என்னங்கண்ணே, நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம்னே, குலதெய்வ கோவிலுக்கு.
உட்காரு, அந்த பையனை உட்காந்து இன்னொரு தூக்காளி
இங்கே நான் வச்சிடுறேன்.
இருக்கும் பாரு அதுக்குள்ள.
ரசமா?
சாம்பார் நல்லா இருக்கு.
காய்கறி அங்க போன நாயா.
ம். சாயிர்ஸ் வா, சாயிர்ஸ் அடிக்க போறேன் சாய்கரிசு உனைய.
இங்கிட்டு பாரு காய்கறி சர்மி இந்த சட்டத்தை
நாங்கள் பொங்கல்லாம் நல்லபடியாக வச்சுட்டோம்னே, இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
இருக்கு. சோறு போலி அடி.
யார்
இந்த கரண்டி கரண்டி அதுக்குள்ள இருக்கு.
இல்லை, அது லைவ்.
யார் லைவ்?
லைவ்னா வந்து லைவாக காட்டுறது. நம்ம கோயிலில் போய் பொங்கல் வச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னேன்.
இன்னொரு கரண்டி இருக்கு, சோறு கரண்டி.
அந்த சோறு கரண்டிலே நம்ம பொங்கலுக்கு போட்டோம்ல, இன்னொரு கரண்டி எனக்கு கொண்டு வந்தேனே.
இன்னொரு கரண்டி இருக்கு, நான் ஒண்ணு எடுத்து
இப்போ சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இந்த டார்க் ஃபேண்டசி அந்த ஃபேண்டசி எல்லாம் கொண்டா.
சோறு கரண்டி அதுக்குள்ள இருக்கு சார்.
இங்கிட்டு வா, நீ ஃபர்ஸ்ட் இங்கிட்டு வந்து உட்காரு வா.
சோறு போலி.
சாச்சி
இது எப்படி திறக்க திறக்க?
கூப்பிடவே இல்லையா? நே கூப்பிடவே இல்லைன்னு சொல்றீங்க. வாங்க, எப்போ வேணா வரலாம், நம்ம கோயில்.
நீங்க உட்காருங்க மாமா.
உட்காரில் கொண்டா.
நீங்க கூட இங்கிட்ட உட்காந்துருக்கலாம்ல.
இங்க வாங்க, இங்க வாங்க.
எங்க?
அண்ணி நீங்க கூட கீழே இறங்குங்க.
ஆமா, இப்ப இப்படி உட்காந்துக்கப்ப அந்த மரத்துல.
வாங்கப்பா, மேலே ஏறி உட்காருங்க, செருப்பா வருங்க.
ஆ
எங்கண்ணா இங்கே உட்காந்துக்கிறீங்களா? நான் அங்கிட்ட எழுந்திரிச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் இப்படி திரும்பி உட்காந்துக்கிறேன், நீங்கள் இங்கிட்ட வந்து உட்காந்து.
ஏன் அவர் புதுசாக இருக்காரு, அவரு சாப்பிட போடுங்க. ஏன் அவர் சாப்பாடை போடுறா? அவர் சாப்பிட மாட்டார். சாப்பாடை போடு அவரு.
மண்ணு போட்டு உங்களுக்கு
அவருக்கு கொடுங்க, அவருக்கு கொடுங்க.
அவருக்கு போடு.
தொடா கொடுங்க, தொடா கூட மண்ணு போடு
மாப்பிள்ள கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுங்க, ரசம் சாப்பாடு.
வாங்கப்பா சாப்பிடுவோம்.
நீ சாப்பிட்றா.
சாம்பார்
சும்மா வாங்கப்பா கொஞ்சம்.
வீட்டுல வேற வேஸ்டா போயிரு. அவன் இப்ப ஊருக்கு போயிட்டால அம்மா ஆக்கி வச்சது வேஸ்டா போயிரு.
சரி போதும், நீ குடிச்சு தண்ணி குடிச்சு சாப்பிடு போ.
யார் ஆக்கி வச்சா?
அவன் ஆக்கி வச்சுட்டு போயிருக்கான்ல.
ஏன் அது நேரத்து இல்லையா போச்சே?
புளியோதரை இதெல்லாம் நேத்து இருந்து இப்ப கெட்டு போயிரு.
ஐயோ அது ஒண்ணு, இது ரசம் சோறு சாப்பிடு மாப்பிள்ள.
என்ன இவங்க போயிட்டாங்களா?
சாம்பார் சாம்பார்
ஆ போயிட்டாங்க.
ஆ இப்போதான் கிளம்புனாங்க.
சரி சரி.
ரசம் சோறு,
சாம்பார்
இல்ல நீ சாப்பிடுங்க பாவா.
ரசம் சோறு
ரசம் சோறு கொடுங்க
சும்மா கொஞ்சோண்டு சாப்பிடுங்க.
அட நீ
சாம்பார் சோறு சாப்பிடுங்க.
கொஞ்சம். சாம்பார் வச்சு ரசம் வச்சு அதை துவையல் வச்சு வாங்க
இந்தாங்க இந்த இல்லை கொஞ்சோண்டு.
சரி எல்லாம் எடுத்து ஒழுங்கு வச்சுட்டு வந்துடுறேன்.
வாங்க, அதெல்லாம் ஒதுங்க வைக்கலாம் வாங்க.
சாப்பிட்டுட்டு அப்புறமே சாப்பிடு.
ஏன் மாப்பிள்ள வாயா, அது எதுக்கு வந்து ஏஹா கையை கழுவிட்டாங்க.
சாம்பார் சோறு
இந்த தண்ணி இந்தா இருக்கு மாப்பிள்ள, இந்தா இருக்குல்ல தண்ணி, இங்கே
இந்த இருக்கு, எல்லாமே இங்கே இருக்கு.
கை கை கேடுவாங்க.
இங்கே அந்த தண்ணி தான் பிடிச்சிட்டு வந்திருக்கு. ஆ மாப்பிள்ள
அந்த அவர் இங்கிட்ட உட்காந்துக்கிட்டு
இங்கிட்டு வா மாப்பிள்ள,
உட்காருடி, வாடி இங்க வாடி, அடி இங்க வாடி,
நீ இப்படி பாக்க.
எங்கடா தண்ணி?
இந்தா இருக்குல்ல.
கை கழுவுறதுக்கு இந்த இருக்கு வாட்டருக்கு என்ன தண்ணி
குடிக்கிறது இல்லையா இது?
ஆஹா கை கழுவுற தண்ணி அதான் பிடிச்சது.
அடி உட்காருடியே.
ஒரு அந்த வச்சு கொடுத்துக்கிறேன் நான்.
காய்கறி இங்க வா, போக கூடாது, இங்க வா.
அவர் அந்த சென்ட்ரிங் போட்டவர் வந்தாரு பாவம்,
ஆ சாமி கும்பிட்டாரு, நானே வச்சு கட்டி கொடுத்துட்டேன்.
கும்பிட்டாருல்ல. சரி
மாமா சாம்பார் ஊற்று.
சாயரிசே இங்க வா.
சோறு நிறையடா இது,
சாயரிசு
அது என்னது எவ்வளோ
பாதி கொஞ்சம் குறைச்சி அது போதும்.
சாகிரிமா அங்க வா, உள்ளுக்காய் கால்ல குத்த போது தூக்கிடுவாங்க.
அரிசு வா, சாப்பிடணும், இங்க வா.
கொஞ்சம் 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 எடுத்துருப்பா, சொன்னா கேளு, கொஞ்சம் எடு.
போதும் அவ்வளோதான் மாப்பிள்ள. ஏன் எத்தனை?
போதும் போதும் போதும்.
அது சாப்பிடாம இருக்கலாம்.
சர்மிளா
ரசம் ஊத்திடு,
சாயரிசு வாயா.
ஹலோ ஹலோ,
ரசம் கலந்து ஊத்திடுறேன்.
ரசத்தை ஓரமாக ஊற்று.
இல்லை கலந்தே ஊத்திடுற, அதுல மேலே ஊத்திடு, ஒண்ணும் இல்லை.
அது என்ன மாப்பிள்ள ஒரு வாரமாக
இல்ல ரசம் கடைசியில சாப்பிட்டுக்கோங்க.
நீ ஊத்துப்பா அதுல,
இல்ல நல்லதே இருக்கா.
நீ ஊற்று ஊற்று, அவர் அப்படி சாப்பிடுவார் போல இல்லை.
நான் சாப்பிடுவேன் அப்படி.
நானும் அப்படித்தான் சாப்பிடுவேன்.
ஆ
போதும் போதும் போதும். அவ்வளோதான்.
வாயா சாப்பிடுவோம் வாப்பா, இங்க வந்து உட்காரு வா. வான்னே இப்படிலாம் செய்யக்கூடாது வா.
எனக்கு ரசம்
என்ன பூரா ரசம் ரசம் சாம்பார் நல்லா வச்சிருக்கு காயத்ரி.
வச்சா நான்
எவ்வளோ நான் திம்பள வச்சேன்.
எவ்வளவு எங்க வீட்டுல எல்லாமே காய்கறி தான் வைக்கும். இந்த பிள்ளை வேற.
சாப்பிட்டியா கண்ணா?
சாப்பிட போகிறேன்.
வா தாத்தா கூட சாப்பிடலாம் வா.
வா சாமி இங்க வா, இங்க வா, இங்கிட்டு வா,
போதும் எனக்கு,
இங்க வா, இங்க உட்காரு, இங்க இங்க வா.
எனக்கு போதும்டா
ஃபஸ்ட்டு
எவ்வளோ இல்ல ரெண்டு பேரும் என்னங்க பிள்ளைல?
நான் மடியில உட்கார வைக்க
இது எதுக்கு இதை சாமி கிட்ட வச்சுட்டு வர வேண்டியதானே?
துவையில எரிஞ்சு.
வச்சுட்டு வச்சாச்சு.
சாம்பார் இருக்குதா?
ரசம் எனக்கு.
சும்மா இல்லை, இவ்வளோ இந்த பிள்ளை வேறு போட்டுக்கிட்டு.
இப்போ இந்த 50 ரூபா கொடுக்குறாங்கன்னா இந்த தகரத்தை இப்போ சொன்ன மாதிரி வெயிலில் விற்க முடியல.
சரி ஓகே, நம்ம லைவை முடிச்சுக்கிறலாம். இங்கே வந்து ஒரே கலவரமாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு வரோம். டாட்டா பாய் பாய். பாய் சொல்லிடு.
பை.
ஆமாம்.
பாய்.
அதனால்
முடிச்சிட்டேன், அவ்வளோதான். பாய் சொல்லிடுறேன். பாய் சொல்லிடு சாமி.
பாய்.
பூசாரி மாமா இந்த இருக்காரு.
சர்மி பாய் சொல்லிடு. கணேஷ் அவங்க தான் இன்னும் வரல. வைக்கிறப்பதே நிறைய பேர் வராங்க.
இது செவ்வாய்க்கிழமை மீனா கொடுக்குறேன்.
சரி வைக்கிறேன், பாய்.
மீனாவா?
ஆமா.
ம். இந்தா இருக்கேன்.